அசிங்க குப்பையாக மாறிய யாழ் வளர்ச்சி கூட்டம், கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசிய அரசியல்வாதிகள் இன்று சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் மிக பிரதானமான இடத்தை பிடித்திருக்கக்கூடிய இந்த சம்பவங்களை மையப்படுத்திய செய்திகளை பார்க்கின்ற பொழுது மனதிற்குள் வருத்தம் என்பதை விட அரசியல் சார்ந்த களம் வேறொரு கோணத்தை நோக்கி நகரத் தொடங்கிவிட்டதா என்கின்ற கேள்வியைத்தான் அது எழுப்பியிருக்கின்றன. யாழ் வளர்ச்சி கூட்டத்தில் என்ன விடயங்கள் பேசப்பட்டன, அதில் எதற்காக அரசியலை சார்ந்தவர்கள் தவறான வார்த்தைகளை அங்கு பதிவிட்டார்கள், vaithiyar arjuna அவர்களுக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கும் இடையே நடந்த சண்டையின் சாராம்சம் என்ன, vaithiyar arjuna அவர்களுடைய பேச்சுக்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய களத்தை சத்தியமூர்த்தி அவர்கள் எடுத்ததின் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன போன்ற பலவற்றை நாம் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. கண்டிப்பாக அதை குறித்து நாம் அறிய வேண்டிய ஒரு களமும் இருக்கின்றன. எனவே இந்த காணொலியில் அது சார்ந்த ஒரு தேடலைத்தான் எடுத்துக்கொண்டு நான் வந்திருக்கின்றேன். இந்த காணொலியை நான் தொகுத்து வழங்குகின்ற பொழுது மனதளவில் எனக்கு ஒரு பெரிய வலிதான். அரசியல் எதை நோக்கி நகர வேண்டும் என்கின்ற தேடல் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய மனதிலும் இந்த வலி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மாற்றத்திற்கான ஒரு அரசியல் களத்தை தான் இன்றைய இளைஞர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இதுவரை நாம் சந்தித்து கொண்டிருந்த அரசியல் பாதைகள் இனிமேல் இப்படிப்பட்ட அரசியல் பாதை இல்லாமல் மக்கள் சார்ந்த ஒரு மாற்றத்திற்கான அரசியல் உருவாக்கப்பட வேண்டும் என்கின்ற தேடல்தான் இளைஞர்கள் மத்தியிலே பெருவாரியாக இருக்கின்றது. அந்த இளைஞர்கள் அதற்கான களங்களை தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய வேளையில் அரசியல் சார்ந்தவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அல்லது அரசியல் சார்ந்தவர்கள் தங்களை முன்னிலைப்படுத்துவதற்காக எடுத்து வைக்கக்கூடிய வார்த்தைகள் இவைகள் ஒட்டுமொத்தமான கட்டமைப்பையும் கேலி பேசுகிறதா என்கின்ற கேள்விதான் எழும்புகின்றன. யாழ் வளர்ச்சி கூட்டத்தில் நடைபெற்ற சம்பவங்களை மையப்படுத்திய ஒரு தொகுப்பை நீங்கள் முதலில் கேட்க வேண்டும். அதன் பின்பு அது சார்ந்த தேடலுக்குள் நாம் பயணிக்கலாம். தெள்ளிப்பாளையம் மருத்துவமனையை மத்திய அரசிடம் கொடுக்க வேண்டும் என்று குரல்கள் எழும்புகின்றன. ஆனால் மாகாண தேர்தல் நடத்தி அதை மாகாணத்தை சார்ந்தவர்கள் பார்க்க வேண்டும் என்கின்ற கருத்தை vaithiyar arjuna எடுத்து வைக்கிறார். இது ஒரு மருத்துவமனையை மத்திய அரசு பார்க்க வேண்டுமா அல்லது மாகாணத்தை மையப்படுத்திய களமா என்கின்ற கேள்வி. இதனை மையப்படுத்திய ஒரு கருத்து மோதல் ஏற்படுகின்றது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தான் சார்ந்த விளக்கத்தை எடுத்து வைக்கிறார். அப்படி அவர் விளக்கத்தை எடுத்து வைக்கின்ற அந்த சூழலில் vaithiyar arjuna அவர்கள் இடைமறித்து தன்னுடைய கருத்துக்களை பதிவிடுகிறார். அப்படி பதிவிடுகின்ற பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கும் vaithiyar arjuna அவர்களுக்கும் இடையே வார்த்தை மோதல் ஏற்படுகின்றது. அந்த வார்த்தை மோதல் இருவருமே அதற்கான களத்தை உருவாக்கினார்களா என்பதை விட மனிதன் தன்னிலை மறந்து பயணிக்கக்கூடிய ஒரு களமாக அது அமைந்தது என்றுதான் நாம் அதை கணிக்க முடியும். அதில் குறிப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தன்னிடம் இருந்த அந்த அமைதியை தொலைத்துவிட்டு கோபப்படுகின்ற ஒரு நிலைமையை அவர் எடுத்து விட்டார் என்பதும், அவர் குறிப்பிட்ட சில வார்த்தைகள் நாம் இங்கு உச்சரிக்க முடியாத வார்த்தைகளை கூட அவர் குறிப்பிட்டார் என்கின்ற ஒரு விடயத்தையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. vaithiyar arjuna வை பொறுத்தமட்டில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பேசுகிறார் என்கின்ற பொழுது இடைமறித்து தன்னுடைய கருத்தை அவர் பதிவு செய்தது ஏற்புடையதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பேசி முடித்த பின் vaithiyar arjuna அவர்கள் தான் சார்ந்த கருத்தை எடுத்து வைத்திருந்தால் அது இன்னும் சிறப்பாக இருந்திருக்குமோ என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. அதுபோலத்தான் sreedharan அவர்களுடன் ஏற்பட்ட மோதலும். sreedharan அவர்கள் ஒரு விடயத்தை மையப்படுத்திய செய்தியை சொல்கின்ற பொழுது அதற்கு எதிர் மக்கள் சார்ந்த களம் என்கின்ற அடிப்படையில் vaithiyar arjuna அவர்கள் சில கருத்துக்களை எடுத்து வைக்க இருவருக்குள்ளும் வார்த்தை மோதல்கள் ஏற்படக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிந்தது. அரசியல் என்பது மக்களுக்கான அரசியல் என்கின்ற நிலைப்பாட்டில் மாற்று கருத்தல்ல. ஆனால் மக்களுக்கான அரசியல் என்பது நாகரிகத்தை மையப்படுத்திய அரசியலாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் நாகரிகத்தை மீறக்கூடிய அரசியல் என்பது அது ஒரு தன்னல அரசியலாக அது தோன்றிவிடுகிறது அல்லது பயணிக்க ஆரம்பித்து விடுகிறது என்பதைத்தான் நாம் கணிக்க முடிகின்றது. இன்று யாழ் வளர்ச்சி கூட்டத்தில் நடந்த அந்த சம்பவங்கள் அனைத்தையும் வைத்து பார்க்கின்ற பொழுது தன்னை முன்னிலைப்படுத்துவதற்கு அரசியல் சார்ந்தவர்கள் எடுத்த முயற்சிகளின் விளைவாகத்தான் இந்த கடினமான வார்த்தைகள் அங்கு விளையாட ஆரம்பித்தன என்பதைத்தான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அதுபோல சத்தியமூர்த்தி அவர்கள் தான் சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைக்கின்ற பொழுது vaithiyar arjuna ஒரு மருத்துவர் என்கின்ற அடிப்படையில் எனக்கு இது சார்ந்த பல சந்தேகங்கள் இருக்கிறது என்ற கேள்விகளை அவர் வைக்கின்ற பொழுது அதற்கு ஏற்பட்ட எதிர்வினைகளும் சற்று வருத்தத்தை தான் தருகின்றன. ஒருவருக்கு கேள்வி கேட்க உரிமை இருக்கிறது என்பது அந்த வளர்ச்சி கூட்டத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம். அப்படிப்பட்ட சூழலில் கேள்வி கேட்கக்கூடியவருடைய கேள்விக்கு பதில் சொல்லாமல் அவரை இழிவாக பேசக்கூடிய களங்கள் அங்கு அமையப்பெறுகிறது என்றால் அது கவனிக்கப்படக்கூடிய ஒன்றா அல்லது இதற்கு மேல் இப்படி ஒன்று நடைபெறாமல் தடுக்கப்பட வேண்டிய ஒன்றா என்கின்ற கேள்விகள் தான் எழும்புகின்றன.
பொதுவாக பொதுமக்களை பொறுத்த மட்டில் அவர்களிடம் ஒரு எண்ணம் இருக்கும். இந்த வளர்ச்சி கூட்டம் எதற்கான வளர்ச்சி கூட்டம், நம்மளுடைய பகுதியில் என்னென்ன மாற்றங்கள் செய்யலாம், நம்மளுடைய பகுதியில் அரசு சார்ந்த வளர்ச்சிகள் எப்படி உருவாக்கப்படலாம், இவைகளை மையப்படுத்தி கூடி பேசுகிறார்கள். நமக்கான ஒரு தெளிவு கிடைப்பதற்கும் நமக்கான வளர்ச்சிக்கான களங்கள் அமைவதற்கும் இது களம் அமைக்கும் என்கின்ற எண்ணம்தான் பரவலாக பொதுமக்கள் மனதிலே இருக்கின்றது. ஆனால் இங்கு வளர்ச்சி கூட்டத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய செயல்பாடுகள் அல்லது வளர்ச்சி கூட்டத்தில் எடுத்து வைக்கக்கூடிய வார்த்தைகள் இவைகள் மக்கள் ரசிக்கக்கூடியதா இருக்கிறதா என்றால் இல்லை, மக்களை வேதனைப்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்கிறது. காரணம், மக்களுடைய நம்பிக்கைகளை பொய்த்து போகச் செய்யக்கூடிய ஒரு நகர்வுகளாக இதனை பார்க்க முடிகின்றது. இந்த கூட்டத்தில் இவ்வளவு வார்த்தை மோதல்கள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சூழலில் கடற்தொழில் அமைச்சர் அவர்கள் அந்த இருக்கையை நோக்கி நகர்கின்ற பொழுது vaithiyar arjuna அவர்களை செல்லமாக கிள்ளிவிட்டு செல்லக்கூடிய ஒரு காட்சியும் நம்மால் பார்க்க முடிகின்றது. அதுபோல உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உடல்நலம் தேறி இந்த கூட்டத்தில் கலந்து சிவாஜிலிங்கம் ஐயா அவர்கள் எடுத்து வைத்த கருத்துகளும் உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் எல்லா அரசியல் தலைவர்களுமே மக்களுக்கான விடயத்தை மையப்படுத்தி பயணிக்கிறோம் என்ற கருத்தை தான் எடுத்து வைக்கிறார்கள். ஆனால் எந்த மக்களும் தகாத வார்த்தைகளை சொல்லி எங்களுக்கான வழிமுறைகளை உருவாக்குங்கள் என்று குறிப்பிடவில்லை. மக்களை பொறுத்தமட்டில் ஒரு நாகரிகமான அரசியல் அமையப்பட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அந்த நாகரிகமான அரசியல் அமைய வேண்டும் என்கின்ற எண்ணம்தான் இளைஞர்கள் மத்தியிலும் இருக்கின்றன. ஆனால் இன்று தமிழ் கட்சிகளை சார்ந்தவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நகர்வுகள் சிங்கள ஆட்சியாளர்களுக்கு வெண்சாமரம் வீசியிருக்கிறார்கள் என்றுதான் குறிப்பிட முடிகிறது. இந்த தமிழ் கட்சிகளிடம் ஒற்றுமை இல்லாத ஒரு களத்தை உருவாக்கிவிட்டால் தமிழர் பகுதியில் நம்மளுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டி விடலாம் என்று சிங்களத்தை சார்ந்த தேசிய கட்சிகள் களம் அமைத்திருப்பதற்கு இவர்கள் கதவை திறந்து விட்டிருக்கிறார்கள் என்று தான் கணிக்க முடிகின்றது. உங்களுடைய அரசியலை விமர்சிக்கவில்லை, மக்கள் தொண்டுக்காக நீங்கள் களத்தில் நிற்கக்கூடிய விடயங்களை விமர்சிக்கவில்லை, இந்த மக்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று நீங்கள் காட்டுகின்ற முனைப்புகளை நாங்கள் விமர்சிக்கவில்லை. ஆனால் மக்களுக்கான ஒரு வழித்தோன்றல்களாக அல்லது இந்த மக்கள் எங்களை பார்த்து அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நீங்கள் மக்களுக்கான ஒரு அரசியலை நாகரிகமாக கட்டி அமையுங்கள் என்பதுதான் பெரும்பாலான பொதுமக்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கை. நன்றியுடன் இன்பா.